நம்மளோட சீமையிலே உங்களோட நாளையிலே நீங்கள் போருக்கோர் வில் விஜயன்.
அண்ணா, நீங்கள் பேருக்கோர் வேளாளே. அட வேளாள் பெரிய பெரிய நாள் என் பிறவி. நம்ம கோனாடு நிகரில்லா கோனாடு சீமையிலே நீங்கள் ஒரு போருக்கோர் வில் விஜயன்.
அண்ணா, நீங்கள் நீதிக்கோர் வேளாளே. அட பேரால் பெரிய பெரிய நான் என் பிறவி. நம்மளோட சீமையிலே உங்களோட நாளையிலே அங்கு ஒரு நிச்சயமோ தப்பாதே.
அண்ணா, நீங்கள் நீதிக்கோர் வேளாளே. அட வேளாள் பெரிய பெரிய நாள் என் பிறவி. நம்மளோட சீமையிலே உங்களோட கோட்டையிலே நிச்சயமோ தப்பாது.
அண்ணா, நீங்கள் வாரத்துக்கோர் வேளாளே. அட கோடையிடி கராளா. நம்மளோட சீமையிலே உங்களோட நாளையிலே அங்கு ஒரு சொல் வார்த்தை தப்பாதே.
அண்ணா, நீங்கள் வானத்துக்கோர் வேளாளே. அட என் கோடை இடி காராளா. நம்ம சித்தாரப்பட்டினம் செம்பா ஒன்று வாழ நாடு சீமையிலே உங்களுக்கு ஒரு சொல் வார்த்தை தப்பாது.
அண்ணா, நீங்கள் நின்றால் மனு கூடே. அட பேரால் பெரிய பெரிய நாள் என் பிறவி. நம்மளோட சீமையிலே உங்களோட நாளையிலே அங்கு நட்டு நின்றால் சனங்கூடும்.
அண்ணா, நான் நின்றால் மனக்கோடே. அட வேறால் பெரிய பெரிய நாள் என் பிறவி. நம்மளோட சீமையிலே உங்களோட கோட்டையிலே உங்களோட சொல் வார்த்தை தப்பாது.
அண்ணா, நீங்கள் பார்த்தால் மனு கூடே. அட கோடை இடி தம்பி சங்கா. நம்மளோட சீமையிலே உங்களோட நாளையிலே அங்கு பார்த்தால் மானு கூடும்.
அண்ணா, நான் பார்த்தால் மனுக்கோடே. அட என்னோடு உடன் பிறந்த இளம் வயது தாசியாரே. நம்மளோட சீமையிலே உங்களோட கோட்டையிலே ஒரு சொல் வார்த்தை தப்பாது.
கத்தி கிடைக்கும்.
கோர்த்து ரெண்டையும் கோர்த்து பிடிச்சுக்கோணும்.
ரெண்டையும் பிடிச்சிக்கோ.
இப்படித்தான் வரும். அப்படித்தான் வரும். கோர்த்து ரெண்டையும் சேர்த்து பிடிச்சுக்கோ. அப்படி பிடிச்சுக்கோ. அப்ப சொல்லுங்க.
சரிங்க, சரிங்க.
அண்ணா, நீங்கள் மண்டியிட்ட காலோடே, அட பேரால் பெரிய பெரிய நாள் என் பிறவி, நீங்கள் அண்ணனும் தம்பி இருவரண்டு பேர்களுமே இங்கு மட்போரு செய்தீரோ?
அண்ணா, நீங்கள் மண்டியிட்ட கால்களோடு, அட என் சிவ சிவா கர்த்தாவே, என் ஆதி சிவன் கர்த்தாவே, ஐயா பரமேஸ்வரரே, நீங்கள் அண்ணனும் தம்பியும் இரு இரண்டு பேர்களுமே நீங்கள் ஒரு மட்போரு செய்தீர்களோ?
அண்ணா, நீங்கள் குந்தியிட்ட காலோடே, அட கோடை இடி காராளா, நீங்கள் அண்ணனும் தம்பி இருவரண்டு பேர்களுமே அங்கு கொடும்போரு செய்தீரோ?
அண்ணா, நீங்கள் குந்தியிட்ட கால்களோடே, அட என் கோடை இடி காராளா, நீங்கள் அண்ணனும் தம்பியும் இரு இரண்டு பேர்களுமே நீங்கள் ஒரு கொடும்போரு செய்தீர்களோ?
கீழே கை கோர்த்து பிடிங்க.
கீழே கை கோர்த்துங்க.
இல்ல, மாப்பிள, மாப்பிள.
கிட்ட உள்ள, உள்ள தள்ளிங்க கையை.
இடுப்பு பிடி, இடுப்பு பிடி, இடுப்பு பிடிச்சு.
உள்ள, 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 உள்ள.
மூணு ரவுண்டு.
இல்ல, நீ இருங்க, இருங்க, கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க.
நல்லா கை கோர்த்து
பிடிங்க. கை உள்ள போயிடும். என்ன கண்ணு? அப்படி சொல்லு, அப்படி பிடிச்சி.
இடுப்பு நல்லா கை போட்டுங்க.
அவ்வளோதான். மூணு ரவுண்டு. மூணு சுத்து, ஆட்கள் முடிக்காம.
நல்லா, நல்லா, நல்லா பிடிங்க. கால் தட்டிட்டு போதும் மாப்பிள்ள.
மெதுவா வாங்க, மெதுவா வாங்க. அதை எடுத்து மெதுவா வைங்க. பார்த்து, பார்த்து.
அண்ணா, உங்களுக்கு கத்தி படவும் இல்லை. அட பேரால் பெரிய பெரிய நாள் என் பிறவி. இந்த வீரமலைக்காடு ஐவனம் இஞ்சோங்கிலதான் உங்களுக்கு ஒரு கால் காயம் தைக்கவில்லை.
அண்ணா, உங்களுக்கு கத்தி வடகும் இல்லே. அட என் கனகரத்ன முடிவேந்தா.
கிடிகேட்டி.
இந்த வீரப்போர் எல்லை வினைகாரன் சீமையிலே உங்களுக்கு ஒரு கால் காயம் தைக்கவில்லை.
அண்ணா, உங்களுக்கு ஈட்டி படவும் இல்லை. அட கோடை இடி தம்பி சங்கா.
கிடிலேட்டி.
இந்த வீரமலைக்காடு ஐவனம் முஞ்சோங்கிலதான் உங்களுக்கு ஒரு எதிர்காயம் தைக்கவில்லை.
அண்ணா, உங்களுக்கு ஈட்டி வடகும் இல்லே. அட என்னோடு உடன் பிறந்த இளம் வயது தாஸ்திகாரே.
கிடிகேட்டி.
இந்த வீரப்போர் எல்லை வினைகாரன் சீமையிலே உங்களுக்கோர் எதிர்காயம் தைக்கவில்லை.
அண்ணா, உங்களுக்கு மார்பெல்லாம் குத்தாதோ. அட மகுடரத்ன முடிவேந்தா. இந்த வீரமலைக்காடு ஐவனம் மிஞ்சோங்கிலதான் இப்ப மடிகள் எல்லாம் செஞ்சாரு.
அண்ணா, உங்களுக்கு மார்பெல்லாம் குத்தாதோ. அட மகுட முடித்தார் வேந்தா.
கிடிகேட்டி.
இந்த வீரமலைக்காடு வினைகாரன் சீமையிலே உங்களுக்கு மடிகளெல்லாம் செஞ்சாரு.
அண்ணா, உங்களுக்கு தோள்கள் எல்லாம் குத்தாதோ. அட கோடை இடி காராளா.
கிடிலேட்டி.
நீங்கள் அண்ணனும் தம்பியும் பட்ட படுகளத்து வாசலிலே இப்ப தொடைகள் எல்லாம் செஞ்சாரு.
உங்களுக்கு தோள்கள் எல்லாம் குத்தாதோ. அட மகுடரத்ன முடிவேந்தா.
கிடிகேட்டி.
இந்த பட்டபாடு களத்து வாசலிலே உங்களுக்கு தொடைகள் எல்லாம் செஞ்சேரு.
வாங்க, நாலு பேர் நல்லா பிடிங்க. மாப்பிள்ளை, கொஞ்சம் கையை கோர்த்து நல்லா பிடிங்க.
இடுப்புல கோர்த்துக்கோணும் கையை.
இடுப்புக்கு போட்டு நல்லா கோர்த்து.
கீழே கோர்த்துங்க. ஆ, அப்படி கோர்த்துங்க.
அதே மாதிரி.
அப்படியே
அதை கொண்டாந்து கதிர் கேக்க எடுத்துட்டு.
சுப்ப, அந்த கேன் கொஞ்சம்.
இதை கொண்டாந்துட்டு சித்தப்பா. இதுல, இதுல ஊத்தி.
அதுலையா? சரி.
இதுல ஊத்திக்கிறீங்க.
அப்படியே வாங்க.
முதல்ல இருந்த மாதிரியே வைங்க.
அண்ணா, உங்களுக்கு அழகை எழுதினவே. அட என்னோடுடன் பிறந்த இளம் வயது தாஸ்திகாரே, இந்த நம்மளோட சீமையிலே உங்களோட கோட்டையிலே உங்களுக்கு ஒரு ஆயுசை எழுதலையோ?
கேட்டி. அண்ணா, உங்களுக்கு அழகை எழுதினவே. அட சிவ சிவ கர்த்தாவே, ஆதிசிவன் கர்த்தாவே, ஐயா பரமேஸ்வரரே, உங்களுக்கு ஒரு ஆயுசே எழுதலையோ?
அண்ணா, உங்களுக்கு வடிவை எழுதினவே. அட பொல்லாத வனம் போன பாதகரே, நம்மளோட சீமையிலே உங்களோட கோட்டையிலே உங்களுக்கு ஒரு வாழ்நாளை எழுதலையோ?
கேட்டி. அண்ணா, உங்களுக்கு வடிவை எழுதினவே. அட சிவ சிவ கர்த்தாவே, ஆதிசிவன் கர்த்தாவே, ஐயா பரமேஸ்வரரே, உங்களுக்கு ஒரு ஆயுசே எழுதலையே.
திரிலேட்டி.